எத்தனாவது பதிகம்? எத்தனாவது பதிகம்?
4.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை பரனே போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, அகிலாண்டேஸ்வர சோழீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி, ஏழாம் திருமுறை போற்றி, சுந்தரர் திருவடிகள் போற்றி.
4. 9/9 முடிஞ்சுதுங்க.
இன்றைய பாடப்பகுதி ஏழாம் திருமுறை, சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய ஏழாம் திருமுறையில் 84வது பதிகம் திருக்கானப்பேர். எத்தனை மந்திரம் சொல்லியிருக்கிறோம்?
5 முடிச்சிருக்கோம்.
ஆறாவது மந்திரம். ஆறாவது மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க.
6 பாட்டு.
ஆறாவது மந்திரத்துக்கு பொருள் எழுதியாச்சா? பொருள் எழுதியாச்சா?
6 பார்க்கணுங்க ஐயா.
ஆறாவது மந்திரத்துக்கு அதை தான் பொருள் எழுதுங்கன்னு சொல்கிறேன்.
சரிங்க ஐயா.
அது என்ன நடத்த ஞாபகம் வருது எனக்கு.
அப்போ தெரியும்.
இது நான் 19/9 பிறகு வரலைங்க.
ஆறு நடத்தியாச்சு, ஆறு நடத்தியாச்சு.
6 நடத்தியாச்சுங்க.
ஏழாவது மந்திரம்.
சரிங்க.
ஏழாவது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. இறைவன் யானைத்தோலை உருத்தி போர்த்தியவன்.
7 6.
அதில் வச்சுருங்க.
ஒரு மந்திரம் மட்டும் 6.
இறைவன் யானைத்தோல் போர்த்தியவன், எலும்பு மாலையை அணிந்தவன், வஞ்சனை உடைய மனமுடையவருடைய நெஞ்சில், வஞ்சனை உடைய மனமுடைய நெஞ்சில் சிறிதும் அணுகாதவன், மும்மூர்த்திகளினுடைய உருவமும் சிவன் உருவமே. மூசு என்று ஒலி எழுப்பும் இடபமுடையவன். மூசு மூச்சு வாங்குது காளைக்கு என்று ஒலி எழுப்புகின்ற இடபத்தை உடையவன். போலியாக இல்லாமல் உண்மையாவே தன்னை மனத்தில் கொள்பவர்களுக்கு அமுதம் போன்றவன். பஞ்சகவியத்தால் அபிஷேகிக்கப்படுபவன் பரமன். வயல் சூழ்ந்த திருக்கானப்பேர் என்னும் தலத்தில் எழுந்தெழுகின்ற காளை வடிவினனாகிய இறைவனை தலைவன் இறைவன் இறைவன் தலைவன் எனக்கு கிடைப்பது என்றோ.
சிவபெருமான் தன் வலப்புறத்திலிருந்து அயனையும் இடப்புறத்திலிருந்து அரியையும், இது ஒரு புது செய்தி, இருதயத்திலிருந்து அரணையும் தோற்றுவிப்பன் என்பது சிவாகமம்.
வலப்புறத்தில் அரிங்களாங்க ஐயா?
அரி இடப்புறத்தில் அயன் அரி
வலப்புறத்தில் அயன், இடப்புறம் அரி, இதயத்தில் அரணை தோற்றுவிப்பன் என்று சிவாகமம் கூறுகிறது. கரு என்ற சொல்லுக்கு காரணம். சிவன் உருத்திரனை விட மேலானவன்.
சொல்லாமலுங்க ஐயா, அப்பர் சொல்லுவார் இல்லைங்க, ஐயன் ஐயனாரேங்கிற இதில்
ஆ ஆ ஆமாம், அதுவும் இதோட பொருந்துகிற செய்தி தான். ஆ
அரியல்லால் தேவி இல்லை ஐயன் ஐயனாரே.
ஆ ஆ அதில் பொருத்தி படிக்கலாம். சிவஞான போத முதல் சூத்திரத்தில் சிவன் மூவரிலும் மேலானவன் என்பதை நாம் பார்க்கலாம். இறைவன் இடபத்தை செலுத்துவதால் பாகன். பாவகம் என்ற சொல்லுக்கு நாடகம் என்று பொருள். மந்திரை படிக்கலாம். மாவை உரித்து அதழ் கொண்டு அங்கமணிந்தவனை வஞ்சர் மனத்து இறையும் நெஞ்சணுகாதவனை மூவருத்தனமாம் மூல முதற்கருவை மூவருத்தனமாம் முதற்கருவை மூசிடு மால்விடையின் பாகனை ஆகமுற பாவகமின்றி மெய்யே பற்றும் அவர்க்கு அமுதை பால்நறு நெய்தையேர் ஐந்தாடு பரம்பரனை காவல் எனக்கு இறை என்று எய்துவது என்று கொல்லோ கார்வயல் சூழ் கானப்பேருரை காளையே.
காலையே.
மந்திரத்திற்கு பொருள் எழுதுங்க. யானைத்தோல் உரித்தது, அதுக்கு நான் காரணம் நமக்கு தெரியும், எழுதிக்கிடணும். எழுதினா தான் அந்த முழு பொருள் வரும். ஆணவமலத்தை ஒடுக்குதல். எலும்பு மாலை அணிந்தவன், அது நம்ம உரை எழுதும்போது எழுதலை, இதில் இடையில வருது. எலும்பு மாலை அணிந்தவன் என்பது சங்கார காரணன். அதற்கு ஏற்ப இந்த மந்திரத்தில் மூவரிலும் மேலானவன் என்பது வருகிறது.
முற்றொலி.
ஆமாம். வஞ்சகர் மனத்தில் சிறிதும் அணுகாதவன். வஞ்சகர் என்பவர் இறை சிவன் மேல் அன்பில்லாதவர்.
தவ நெறியில் நிற்காமல், தவ ஞான நெறியில் நிற்காமல் நிற்பவரைப் போல நடிப்பவர், அதெல்லாம் வஞ்சகரில் வந்துடும். அதாவது அல்லன செய்து மறைப்பவர் தான் வஞ்சகர்.
அபிராமி வஞ்சகரின் தலையாலை
தீயவற்றை செய்து மறைப்பவர். அதே தான், மறைப்பவர் தான் வஞ்சகர். தீயவற்றை செய்துவிட்டு மறைத்து கொள்ளுதல் தான் வஞ்சகர். தனது நெஞ்சிலும் சிறிது அணுகாதவனாக இருக்கிறான். மும்மூர்த்திகள உருவமும் அவனுடைய உருவங்கிறதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. திருவாசகத்தில் மூவர் கோனாய் நின்ற மூர்த்தின்னு சொல்கிறாரு. இன்னொரு இடத்துல மூவரும் அருகில் யாவருமற்று அறிவார்னு சொல்கிறார். திருவாசகத்தில் அந்த ரெண்டு பிரமாணம் இருக்குது. இடப வாகனம் வந்து மூசு என்று ஒலி எழுப்புவது அதனுடைய இளமை, வேகம் இதையெல்லாம் குறிப்பது. மூன்றாவது வரியில பாவகமின்றி மெய்யே பற்றும் அவருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். பாவகம்னா நடித்தல். அளவிலா பாவகத்தால் அமுக்குண்டு. பாவகம் வந்தால் அமைக்கிறோம். பாவகம் என்பது எண்ணம். எண்ணம், பாவகம்னா எண்ணம். பாவகம் என்பது இடத்திற்கேற்ப பொருள் தரும். நாட்டியத்துறையில் அது வேற பொருள் தரும், பாவனைன்னு பொருள் தரும். அது வந்து யோகத்துறையில் தியானத்தை குறிக்கும். இங்கு வந்து பாவகம்ங்கிறது இந்த இடத்துல என்ன பொருள்னா பொய்ன்னு அர்த்தம், போலி. மன்னன் மன்னனாக வர்றது வேற, சராசரி ஒரு நடிகன் மன்னனாக வந்தால் அது பாவகம் தானே, போலி. அதுதான் போலி. அது மேலே இருந்தது தான். வஞ்சர் மனத்து இறையும் நெஞ்சணுகாதனுங்கிறத திரும்பவும் சொல்கிறார். போலியாக உண்மையாகவே தன்னை போலியாக வன்றி உண்மையால் இறைவனை நினைக்காதவங்க போலியாக இருக்கிறாங்க. உண்மை இல்லாதவங்கன்னு அர்த்தம். போலியானவர்கள் உண்மை இல்லாதவர்கள். அவங்க மனத்தில் யார் இருப்பதில்லை, இறைவன் இருப்பதினை. பொய்யர்தம் பொய்யனை, திருவாசகம் எழுதுனீங்கன்னா முடிஞ்சு. பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை ஆடப்பொற்சுண்ணம் இடித்து நாமே திருப்பொற்சுண்ணத்தில் சொல்கிறாரு. அதே மாதிரி நெஞ்சு விடு போற்றி பக்கருடையெல்லாம் இந்த செய்தி இருக்குது. பொய்யருக்கு அணுக முடியாதவன். அதாவது போலியாக என்பது இறைவனை அடையாமலே அடைந்ததாக கருதுதல், தவம் ஞானத்தில் நிற்காமலே நின்றதாக அவரே கருதி கொள்ளுதல், சொல்லிக் கொள்ளுதல், எண்ணிக்கொள்ளுதல், இது எல்லாமே போலியில் போய் முடிஞ்சிடும்.
நாடகத்தால் உன் அடியார் போல்
ஆமாம், நாடகத்தால் உன் அடியார் போல் நான் நடித்து. அதில் மாணிக்க வாசகர் யாரை சொல்கிறாரு? நம்மளை சொல்கிறார், நம்மை சொல்லுகிறார், நம்மை தான் அவர் இந்த இடத்துல சொல்லுகிறார். அதாவது சிவம் நம்ம இதயத்தில் பிரகாசிக்கணும்னா சிவத்தை நம்ம ஒளின்னு சொல்கிறோம். வஞ்சகர் மனம், பாவகம், இதெல்லாம் ஒளிக்கான அடையாளம் கிடையாது. எதற்கான அடையாளம்?
இருள்.
எல்லாம் இருளுக்கான அடையாளம். அப்போ நம்ம என்ன தெரியுது? சாதனை செய்து இருவினை ஒப்பு மலபரிபாகம் சத்தினிபாதத்தை அடைஞ்சாதான் நம்ம மனசுக்குள்ளே யார் வருவா?
இறைவன்.
அந்த முடிவுக்கு வந்தீங்கன்னா சரி, எல்லாருக்கும் நமக்கு தான் அந்த முடிவுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா சரி, நாம் வந்தால் சரி.
ஐயா, இந்த தேவாரத்தையும் சொல்லாங்களே, காயமே கோயிலாக கடிமனம்.
அந்த மாதிரி மனசை வந்து உடம்பை கோயிலாக்கி கொள்ளுதல், சரியா? அந்த இடம்தான். அது இந்த மந்திரத்தில் அவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் யோக மார்க்கிக்குரிய ஆச்சாரியராக இருக்கிறதுனால யோகத்தை எப்படி செய்யணுங்கிறத தெளிவாக சொல்கிறார். யோகத்தில் வஞ்சகம் இருக்கக்கூடாது. யோகத்தில் வெறும் கற்பனை இருந்து என்ன பிரயோஜனம்? வெறும் கற்பனையாக இருந்து இப்போ நான் ஜனாதிபதி, நான் வந்து பிரதமர் அப்படின்னு நானே சொல்லிக்கிடுறதா? அது வெறும் கற்பனையாக சொல்கிறதுனால என்ன நன்மை வரப்போகிறது? பசித்து உண்டு பின்னும் பசிப்பானை ஒக்கும்னு சிவஞான போதத்தில் வரும். சாப்பிடாமலே சாப்பிட்டதா கருதிக்கிட்டதுனால என்ன நன்மை நமக்கு? ஒரு நன்மையும் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அதனால தான் அதில் நம்ம கற்றுக்கிட வேண்டியது என்னென்னா, நான் சரியில்லைன்னா சரியில்லைன்னு நம்ம சொல்லணும். அப்போ தான் நம்ம எதை சரி பண்ண முடியும்.
நம்ம தவறை சரி செய்து கொள்ள முடியும்.
ஆமாம், அவர் சொல்ல வர்ற விஷயம் அதுதான். எதில் உனக்கெல்லாம் நீ இன்னும் அடையலையோ அதை அடைந்ததாக என்ன செய்யாத, கருதாத.
கற்பனை செய்யாத.
இப்போ நான் ஸ்கூலில் படிக்க வேலை பார்க்கும்போது சொல்லுவேன், காப்பி ஸ்கூலில் என்ன பண்ணுவோம்னா காப்பி அடித்து மார்க் எடுத்துருவானுங்க. அவனையும் இவனையும் பார்த்து எழுதி மார்க்கு 60 மார்க்கு ஃபெயில் ஆகிறவன் 60 மார்க் எடுத்துருவான். சார் அது எங்களுக்கு ரூல்ஸ் என்னென்னா பேப்பர்லேருந்து தான் மார்க் போடணும், இதுதான் ரூல்ஸு. நான் சொல்லுவேன், டே நீ அவன்கிட்ட இவன்கிட்ட கேட்டு எழுதாடா, உன்னுடைய ஒரிஜினல் மார்க் எனக்கு தெரியும், நீ கேட்டு எழுதாத. நீ அப்படி எழுதுனன்னா கடைசியில் உன்னுடைய மார்க் என்னங்கிறது யாருக்கே தெரியாமல் போயிடும்.
உனக்கே தெரியாம
உன் கெப்பாசிட்டி உனக்கு தெரியாமல் போயிடும். இப்போ சுந்தரர் நமக்கு சொல்கிற செய்தி அதுதான். உன்னுடைய கெப்பாசிட்டி உனக்கு தெரியறதுக்கு நாம் யாராக இருக்கக்கூடாது, வஞ்சர் மனம் உடையவனாக இருக்காத, பாவகம்
வஞ்சகம் உடையவராக கற்பனை செய்பவராக.
நீங்க சொல்லுவீங்க கற்பனை செய்வர்னு சொல்லுவீங்க.
இன்றி இருக்காத.
முதல்ல கற்பனைகள்னு சொல்லுவீங்க.
கற்பனை செய்வர்கள்னு அடிக்கடி சொல்லுவேன். கற்பனை செய்வர்கள்னு அடிக்கடி, அந்த கற்பனை செய்வராக இருக்காதங்கிறது தான் பாவகம்னா கற்பனை, அதுதான் சொல்கிறாரு. ஆமாம், இதே நாங்கள் என்ன செய்வோம்னா அரசு தேர்வுக்கு போவோம்.
வாரத்துக்கு சொல்லுவீங்க.
இதே நாங்கள் அரசு தேர்வில் போய் சார், அரசு தேர்வில் வந்து என்னதுன்னா தனியார் பள்ளியில் பையன் அந்த காலத்தில் நடந்ததை சொல்கிறேன், அதுக்காக எந்த ஸ்கூலில் நடந்துன்னு கேட்கக்கூடாது. தனியார் பள்ளிகளில் பையன் வந்து அவனுக்கு எல்லா வசதியும் இருக்குது, ஏதோ ஒன்று படித்து பாஸ் ஆகுறான். ஒரு அரசு பள்ளியில் வந்து ஒரு மார்க்கு 2 மார்க்கில் ஃபெயில் ஆனானா அவனை பெற்றோர்கள் திரும்ப என்ன செய்ய மாட்டாங்க, அந்த மாதிரி நேரங்களில் வந்து நாங்கள் வந்து பெருசாக அவனை தொந்தரவு பண்ண மாட்டோம்.
படிக்க வைக்க
அந்த தேர்வு வரையில் பெருசாக தொந்தரவு பண்ண மாட்டோம். அது அது வாழ்க்கை பிரச்சனை, அது வேறு. மிட்டாமுக்கும் காலாண்டுக்கும் அரையாண்டுக்கும் எதுக்குடா இப்படி காப்பி அடித்து ஒன்றுக்காம போகிற அப்படின்னு என்ன செய்வோம், சொல்லுவோம், அப்படி சொல்லுவோம்.
திட்டுவோம்.
ஆமாம்,
இப்போ ஒரு மார்க்கெல்லாம் பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
எங்கள் மக்கள், ஆமாம், எங்கள் போட சொல்லுவாங்க. 28 எடுத்தால் 35 போட சொல்லுவாங்க. 28 எடுத்தால் 28 எடுத்தால் 30 ஆக்கணும், இல்லைன்னா 26 ஆக்கணும். ஆமாம், 7 மார்க் எக்ஸ்ட்ரா போடுவாங்க நாங்கள்லாம் தொடங்கும் போது. அதுக்கு சொல்கிறேன், அது எப்போ அவனுடைய வாழ்க்கை பிரச்சனையாக வரும்போது, வாழ்க்கை பிரச்சனையாக வரும்போது பார்த்துக்கலாம்டா. இப்போவே நீ எதுக்கு காலாண்டு அரையாண்டில் உன் கெப்பாசிட்டியை நீ எதுக்கு ஓவராக காட்டுற? அதைத்தான் அவர் சொல்கிறார். நீ வஞ்சகர் மனமாக இருக்காத, பாவகத்தில் இருக்காத. நீயா நான் சரியை முடிச்சிட்டேன், நான் கிரியை முடிச்சிட்டேன், யோகம் முடிச்சிட்டேன், ஞானம் முடிச்சிட்டேன்னு நினைக்காத. நீ எங்கே இருக்கிறங்கிறத என்ன செய்ய பாரு. உன்னுடைய உயிருக்கு உன்னுடைய குறை தெரியும். நம்ம சிவபூஜையில் என்ன குறை இருக்குது நமக்கு வந்து என்னென்னதுலலாம் நம்ம குறை வச்சுருக்கிறோம், யோகத்தில் என்ன குறை இருக்குது, அதை நம்ம கண்டுபிடிச்சி திருத்திக் கொள்வதற்கு தான் இவர் வந்து கண்டிஷனாக சொல்கிறார். புரியுதா? உறுதியாக இறைவன் அவருக்கு எந்த குறையும் வைக்கலல்ல, அப்போ அவர் யாருக்கு சொல்கிறாரு?
நமக்கு தான் சொல்றேன்.
அதான் பிரச்சனையே. புரியுதா? அவருக்கு வந்து செய்ததை சொன்னார்னா பிரச்சனை இல்லை, அவர் லாஸ் சொல்லிட்டு இருக்கிறாரு. பெனிஃபிட் சொன்னார்னா பிரச்சனை இல்லை, லாபத்தை சொன்ன அப்புறம் நஷ்டத்தை சொல்லிட்டு இருக்கிறார். அதைத்தான் இதில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ரொம்ப முக்கியமான செய்தியாக சொல்கிறேன். பிறகு இறைவன் பஞ்சகவியத்தால் ஆடுதல் கிரியையை குறிக்கும். இறைவன் அமுதமாக இணைப்பான் என்பது ஞானத்தை குறிக்கும், ஞான பயனை குறிக்கும். யோகத்தை பேசியிருக்கிறார். ஒரே மந்திரத்துக்குள்ளே என்னதெல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது, அனைத்து சாதனங்களும் வச்சு பாடியிருக்கிறார்.
எல்லாமே
பிறகு கடைசியில் முடிக்கிறாரு, காவல் எனக்கு இறை என்று எய்துவது என்று கொள்ளு. அழகான வரியெல்லாம். எனக்கு இறைவன் யாருங்கிறாரு? காவல்ங்கிறார். இந்த காவல் எனக்கு இறை என்று எய்துவது என்று கொல்லோங்கிறார். இறைவன் தான் நமக்கு காவல். இறைவன் நமக்கு காவல் என்ற உணர்வு எப்போ வரும்னா, பொருள் பற்றிலிருந்து விடுபட்டாதான் வரும். பொருள் பற்றிலிருந்து விடுபட்டாதான் வரும். பொருள் பற்று நமக்கு இருக்க வரைக்கும் எது காப்பாற்றுவதாக நம்ம நினைப்போம்?
பொருள் காப்பாற்றுவது.
பொருள் காப்பாற்றும்னு நினைப்போம். தத்துவ சுத்தி அடையாத ஒருவருக்கு நமக்கு இறைவன் காவலுங்கிற உணர்வு என்ன செய்யாது? வராது, வராது. காவல் எனக்கு இறைன்னு அவர் சொல்றாருனாலே பற்றற்ற நிலையில தான் இதை சொல்ல முடியும்.
கண்டிப்பாங்க.
அந்த வார்த்தைக்குள்ள அந்த அர்த்தம் இருக்குது. என்ன நிலை? பற்றற்ற நிலை. இப்போ நாம் என்ன சொல்கிறோம்? எனக்கு ஒரு கவலையும் இல்லை சார், மகன் நல்லா இருக்கிறான், ஒரு பிரச்சனையும் இல்லை சார், பேரம்பேத்தியோட சந்தோஷமாக தான் சார் இருக்கிறோம், சொந்தமாக வீடு வாடகையெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை, பேங்க்கில் டெபாசிட் இருக்குது, வட்டி வருது.
செல்வம் இருக்கு.
எனக்கு இல்லை, உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஒரே பேங்க்கில் பணம் இருக்குது, வட்டி வருது, இதெல்லாம் என்ன காவல்?
அதுதான் அது காவல் அல்லன்னு யார் சொல்கிறா?
சுந்தரர் சொல்கிறார்.
காவல் எனக்கு இறை. அப்போ காவல் எனக்கு எது அல்ல?
பொருள் அல்ல.
அதுதான் நம்ம பொருள் காவல்னு நம்ம நினைக்கிறோம். இன்சூரன்ஸ் போடுறோம், என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறோம், தேவையும் இருக்குது, வேண்டான்னு எதையும் சொல்ல முடியாது. இப்போ பொதுவாக எங்கள் பள்ளியிலலாம் சொல்லுவாங்க, மனைவி பேரில் இன்சூரன்ஸ் போடுறத விட உன் பேரில் போடு அப்படிம்பாங்க. உனக்கு ஏதாவது ஆனால் தானே மனைவிக்கு பணம் தேவை, மனைவிக்கு ஏதாவது ஆகி உனக்கு எதுக்கு பணம் அப்படி. அந்த வாத்தியார்களே அந்த உணர்வோடு ரெடியாக இருப்பாங்க. பெரும்பாலும் ஜென்ஸ் எல்லாம் யார் பேரில் தான் போடுவாங்க?
ஜென்ஸ் பேர்
ஜென்ஸ் பேரில் தான் போடுவாங்க. அதெல்லாம் வேறு. ஆனால் காவல் யார் தான்?
இறைவன்.
அது மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் காவல் யார் தான்? இறைவன்.
காசு இல்லாதவங்களையும் இறைவன் காப்பாத்துறான்.
ஆமாம், எல்லாருக்குமே கொடுக்குறாருல்ல.
அவங்களுக்கும் வேணுங்கிறது கூட கிடைக்கும்.
அதாவது கிறிஸ்தவ மதத்தில் சொல்லுவாங்க, பறவைகள் விதைப்பதும் இல்லை அறுப்பதும் இல்லை, அவர்களுக்கு இறைவன் உணவு கொடுப்பதில்லையான்னு கேட்குறாரு. கிறிஸ்தவ மதத்தில் சொல்கிறாங்க, பறவைகள் விதைப்பதும் இல்லை அறுப்பதும் இல்லை, அவைகளுக்கு இறைவன் உணவு ஊட்டுவதில்லையா அப்படின்னு கேட்கிற.
நம்ம இதுலயே சொல்லுவோம் கல்லுக்குள் இல்லைங்க, நம்ம இதுலயே கல்லுக்குள்ள இருக்கிற தேரை கூட உணவு கொடுக்குற இறைவன் நமக்கு கொடுக்க முடியும்.
தேரைக்கும் கொடுக்குறாருன்னு சொல்கிறோமல்ல. அந்த உணர்வு அதை தான் நீங்கள் சஷ்டியில் பார்த்தீங்கன்னா காக்க, நீங்கள் இங்கேருந்து அங்கே போகணும், ஒரே வார்த்தை தான் காவல். அது சஷ்டியில் போனால் எதா மாறுது?
காக்க காக்க.
எத்தனை காக்க வருது இங்கே?
ரெண்டு.
இது ஒரு நாள் இந்த காவல்னு கொடுத்தீங்கன்னா ஒரு நாள் பேசுவேன். சஷ்டியில் போனீங்கன்னா அது எதா மாறுது?
காக்க காக்க.
காக்க காக்க. அதுவே திருவாசகத்தில் போனால் காண்க காண்கன்னு வரும். எல்லாம் ஒன்று தான்.
அப்புறம் போற்றி போற்றி
போற்றி போற்றி காக்க அப்படி நீண்டு கூடும்.
போற்றி போற்றி.
இந்த காவலுங்கிறதுக்குள்ளே எவ்வளோ பொருள் இருக்குன்னு பார்க்கணும். சரிதான் உங்களுக்கு?
முன்னோன் காண்க,
இது தூரம் எடுத்து வச்சிருங்க, அதில் ஏதோ இது வருது.
முன்னோன் காண்க, முழுகோன் காண்க.
அது
காண்கங்கிறதே காவல் தான், தள்ளி வச்சிருங்க. காண்க என்பதே என்னது தான்? காவல் தான். போற்றி என்பதும் காவல் தான். ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, பொல்லாதவரை பொடி பொடியாக்க, நல்லோர் நினைவில் நடனம் புரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இறைவன் தான் எனக்கு காவல்ங்கிற உணர்வு வரும்போது தான் அந்த காவல் உணர்வு என்ன செய்யும் நமக்கு வரும். அதை இதில் ரொம்ப அழகாக வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாரு. வயல் என்பது நயம்னு பார்த்தா இயற்கை வளம், சித்தாந்த பொருளை பார்த்தா சாதனம்.
சாதனம்.
அடுத்த மந்திரத்தின் பொருள் பார்த்துட்டு திருவாசகத்துக்கு போயிடலாம். அடுத்த மந்திர பொருள் மட்டும் எழுதுங்க. அடியவர்களுக்கு எளிய ஒளி உருவினனும். இவ்வளவு நேரம் நம்ம பேசுனதெல்லாம் அங்கே வந்தாச்சு.
ஆமாங்க,
அடியவருக்கு ஒளி உருவானவன், வேதத்தை ஓதுபவன். ஞானம் வருதுன்னு சொன்னா இல்லையா?
ஆமாங்க.
வேதத்தை ஓதுபவன். அந்த மந்திரத்துக்கு பொருள் சொல்லும்போது ஒளிங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தினேன். ஆணவ மலத்தையும் ஒளியும் ஒப்பிட்டேன். அது எல்லாமே இங்கே வந்தாச்சு. இதில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும், இப்போ தான் படிக்கிறேன். வேதத்தை ஓதுபவன் ஞானம் சொன்னதுக்கு. வேதத்தின் பொருளானவன்,
வேதமும் வேள்வியும்
அறவடிவானவன், விடம் உண்டும் இரவாதவன், பல கற்பங்களில் உலகத்தை படைப்பவன் பிரம்மன், காப்பவன் திருமால், அவர்களுக்கும் அறிய ஒண்ணாதவன், தேவர்களுக்கு ஞான நூல் சொன்னவன். இது ஒரு புது செய்தி, தேவார பாடசாலையில் வந்தது. தேவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கிறது ஒரு இடத்துல நடத்தியிருக்கிறோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை, கடந்த ஞாயிற்றுக்கிழமையில் அந்த கனியாக இருக்கிறானா, இது ஒரு வார்த்தை.
போன வாரம்
ராவணனை கனிய வைத்தார்னு ஒரு இடத்துல வருது.
ஆமா.
தேவர்களுக்கு வந்து அவர் இனிமையாக இருக்கிறாருன்னு, கனியை போல இனிக்கிறான்னு ஒரு இடத்துல நடத்தியிருக்கிறோம்.
ஆமாம், அமுது போல இருக்கிறார்
ஆமாம். அவ தேவர்களுக்கு ஞான நூல்களை சொல்லி கொடுப்பவன், புகழப்படுபவன். நீர்வயல் சூழ்ந்த திருக்கானப்பேர் என்னும் தலத்தில் தேவார பாடசாலையில் கடைசியில் வந்து ஒரு பதிகம் எனக்கு நடத்த வேண்டியது வந்தது. அந்த பதிகத்துக்கு வந்து நான் நோட்ஸ் வந்து 7 நிமிஷம் தான் எடுத்தேன். அவளை 7 நிமிஷத்துக்குள்ளே என்னால் நோட்ஸ் எடுக்க முடிஞ்சது காரணம் இந்த வகுப்பு. 7 நிமிஷம் தான் நோட்ஸ் எடுத்தேன். 7 நிமிஷமே 8 நிமிஷம் தான் எடுத்தேன். ஆனால் எத்தனை 10 மந்திரம் நடத்தினேன். 7 நிமிஷத்துக்குள்ளே நான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரல. என்னால் எடுக்க முடிஞ்சதுன்னா அது காரணம் என்னது? இந்த டெய்லி வகுப்பு தான் அதுக்கு காரணம். என்ன சொல்கிறாரு? புகழப்படுபவன், நீர்வயல் சூழ்ந்த திருக்கானப்பேரில் எழுந்தருளியவன், அந்த இறைவனை நான் அன்போடு அடைவது என்று.
நீர்வயல் சூழ்ந்த.
அண்டர் என்ற சொல் வந்து யாரை குறிக்குதுன்னு கொடுத்துருக்காங்க உரையில். அண்டர் என்பது
சார். வானவர்
அண்டர் என்பது யாரை குறிக்குதுன்னா சிவபெருமானுக்கு நேரில் நின்றும் அவரால் உபதேசிக்கப்பட்டவர்களிடத்திலும் சிவாகமங்களை கேட்ட ஆன்மாக்கள், ருத்திரர்கள், தேவர்களையெல்லாம் குறித்ததுன்னு சொல்லியிருக்காங்க. வானவர்தம் கண்டன் ஒரு வார்த்தை இருக்கும். சிவபெருமான் தேவரில் ஒருவர் போல நிற்பதனால வானவரின் வானவர்தம் கண்டனா.
கண்டன் என்பதற்கு கண்டிப்பவன் என்று பொருள் கொண்டு தலைவன் என்றும் பொருள் சொல்லலாம். தொண்டர் தமக்கு எளிய சோதியை வேதியனை ச தூய மறைப்பொருளாம் நீதியை வார்கடல் நஞ்சுண்டு தனுக்கிரவா நஞ்சுண்டதனுக்கிரவாதென்றும் இருந்தவனை ஊழி படைத்தவனோடு ஒள்ளரியும் உணரா அண்டனை அண்டர்தமக்கு ஆகமநூல் மொழியும் ஆதியை வாங்க மேதகு சீர் ஓதியை சிவார்ப்பணம். வானவர்தம் கண்டனை, கண்டனை பொருள் இப்போ தான் எழுதியிருக்கிறீங்க.
ஆமாங்க ஐயா.
அன்போடு சென்று எய்துவது என்று கொல்லோ கார்வயல் சூழ் கானப்பேர் உரை காளையையே. இந்த மந்திரத்துக்கு பொருள் நம்ம பிறகு எழுதலாம். ஏன்னா அந்த கச்சேரி அதுக்கு முந்தி முந்தணும். ஒரு திருவாசகம் படி.